வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களின் ஆதரவை ரணில் பெற முடியாது, டிலான் பெரேரா குற்றச்சாட்டு. பேசாலை மக்களின் எதிர்பார்ப்புகள் வீண் போகாது, அமைச்சர் டக்ளஸ் உறுதி. தொடருந்தின் 10 மில்லியன் பெறுமதியான தொழில்நுட்ப கேபிள்கள் மாயம். ஹெட்டிபொல பிரதேசத்தில் மர்மமான முறையில் சிறுமி கர்ப்பம், வைத்தியர்கள் அதிர்ச்சி. யாழ் பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. இலங்கையில் மற்றுமொரு சுற்றுலா தளம், சுற்றுலா திணைக்களம் தெரிவிப்பு. கென்யா விமான விபத்து, ராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலி.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Ranil Wickremesinghe ராஜபக்சக்கள் பக்கம் நிற்கும் வரை அவரால் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்களின் ஆதரவை பெற முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள வாக்காளர்களில் 40% யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கவில்லை. இந்நிலையில் 60% வாக்குகளை வைத்துத்தான் கருத்து கணிப்புகள் வருகின்றன. அது உறுதியான முடிவாக அமையாது. வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் வாழும் தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சர்கள் பக்கம் நிற்கும் வரை அவருக்கு ஆதரவு வழங்க மாட்டார்கள். எனவே வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் உள்ள மக்களுள் பெரும்பாலானவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம்தான் தற்போது நிற்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க எப்படித்தான் முயற்சித்தாலும் ராஜபக்சர்களுடன் இருக்கும் வரை அவரின் முயற்சி வெற்றியளிக்காது. தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் என்னை போன்ற அரசியல்வாதிகளுக்கு வரவேற்புள்ளது. அந்த மக்களின் உரிமைக்காக முன்னின்றவன் நான். அதனால் சிங்கள புலி என்று கூட முத்திரை குத்தினர் என தெரிவித்துள்ளார்.
பேசாலை மக்களின் எதிர்பார்ப்புகள் நிச்சயம் நிறைவு செய்து தரப்படும் என்று பேசாலை வெற்றி மாதா ஆலயத்தில் நடைபெற்ற மக்களுடனான சந்திப்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், மக்களின் நலன்கள் முன்னிறுத்தப்பட்டதாகவே செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் இருந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். முன்பதாக இன்று காலை மன்னார் மாவட்டத்திற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அமைச்சர் குறித்த பகுதி மக்களது வேண்டுகோளுக்கு அமைய அமைவிடம் தொடர்பில் நேரில் ஆராய்ந்து கொண்டார். குறிப்பாக மன்னார் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஆராய்வதும் அந்த பிரச்சினைகளுக்கு வழங்கக்கூடிய தீர்வுகள் குறித்து கலந்துரையாடுவதுமே அமைச்சரின் இந்த விஜயத்தின் நோக்கமாக இருந்தது. இந்நிலையில் மன்னார் நகருக்கு வருகை தந்த அமைச்சர் முதலில் பேசாலை நகர பகுதியில் பேருந்து நிலையம் மற்றும் நவீன சந்தை தொகுதி தபால் நிலையம் அமைப்பது தொடர்பில் ஆராய்ந்து கொண்டார். குறிப்பாக பேசாலை நகர் மத்தியில் உள்ள கடற்தொழில் கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான காணியில் பேருந்து நிலையம், சந்தை தொகுதி, தபால் நிலையம், ஆயுர்வேத வைத்தியசாலை அமைப்பதற்கான ஏது நிலைகள் குறித்து ஆராயுமாறு துறைசார் தரப்பினருக்கு அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட நாட்களாக விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை இராணுவத்தின் ராணுவ வீரர்களுக்கு இன்று முதல் பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த பொது மன்னிப்பு காலம் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் என ராணுவம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த காலப்பகுதியில் தாங்கள் சேர்ந்த படைப்பிரிவு மையத்தை தொடர்பு கொண்டு சட்ட ரீதியாக சேவையை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ராணுவ அடையாள அட்டையின் நகல், தேசிய அடையாள அட்டை அல்லது சாரதி அனுமதி பத்திரம், சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் வரவு வைக்கப்பட்டுள்ள வங்கி புத்தகத்தின் புகைப்பட நகல் இங்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என ராணுவம் அறிவித்துள்ளது.
யாழ் பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் துஷானி சயந்தன் பல்கலைக்கழக சட்டத்திற்கு விரோதமான முறையில் நிதியாளர் தனது சம்பளத்தை நிறுத்தியதால் தனது வாழ்வாதாரம் சவாலுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு 7 ஆண்டு விடுமுறையை நிறைவு செய்து கொண்டு குறிப்பிட்ட திகதியில் தான் கடமைக்கு திரும்பிய போதிலும் தனக்கு அரை மாத சம்பளத்தை வழங்கிவிட்டு எதிர்வரும் 2 மாதங்களுக்கு தனது வாழ்வாதாரத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் தனது சம்பளத்தை நிறுத்தியமை தவறு என்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் முன்னெடுத்துள்ளது. இதே நேரம் வருமான வரி முன்மொழிவின் போது பல்கலைக்கழகத்தில் இருந்து பெற்ற பல வருமானத்தை மறைத்து வரி ஏய்ப்பு செய்துள்ளார் என கைதடியை சேர்ந்த கே சிவரஞ்சன் என்பவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
காலி கிக்கடுவ தொடருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நயனகுமார் என்ற தொடருந்திலிருந்து 10 மில்லியன் பெறுமதியான மின்சார கேபிள்கள் திருடப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
இந்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது திருடர்கள் குறிப்பாக பயணிகள் பெட்டிகளுக்குள் விளக்கு அமைப்பை இயக்குவதற்கு பயன்படுத்தும் கேபிள்களை குறிவைத்துள்ளனர். அவற்றின் செயல்பாட்டு முறை மின்சார சுற்றுகள் பற்றிய அதிநவீன புரிதலுடன் தொடர்புடையது. இந்நிலையில் அத்தகைய தொழில்நுட்பத்தை நன்கு அறிந்தவர்களே அந்த கேபிள்களை அகற்றியிருக்க முடியும் என்று அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கிடையில் இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க தொடர்ந்து அதிகாரிகளுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த திருட்டின் மூலம் குற்றச்செயல்களுக்கு எதிராக முக்கியமாக உள்கட்டமைப்பை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை காட்டுவதாக அதிகாரிகளுக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நியூசிலாந்தின் வெலிங்டனில் இலங்கை உயர்ஸ்தானி காரியாலயத்தை திறப்பதற்கான அமைச்சரவையின் தீர்மானத்தை அடுத்து அபிவிருத்தி பிரிவின் பணிப்பாளர் நாயகம் பிரதீபா சாரம் தலைமையிலான உத்தியோகபூர்வ பிரதிநிதிகள் குழு நியூசிலாந்திற்கு விஜயம் செய்யவுள்ளது.
குறித்த விஜயமானது ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நியூசிலாந்தில் நடைபெறவுள்ளது. இந்த விஜயத்தின் போது தூதுக்குழுவினர் நியூசிலாந்தின் வெளிவிவகார மற்றும் வர்த்தக அமைச்சின் அதிகாரிகள் உட்பட பிற நிறுவனங்களுடன் தொடர்புடைய பங்குதாரர்களுடன் சந்திப்புகளில் ஈடுபட உள்ளனர். நியூசிலாந்தில் கணிசமான அளவில் தொழில் வல்லுநர்கள் மற்றும் மாணவர்களை கொண்ட ஒரு குறிப்பிடத்தக்க இலங்கை வெளிநாட்டவர் சமூகம் உள்ளமையினால் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை நிறுவுவதற்கும் வர்த்தகம், கல்வி, விளையாட்டு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் வலுவான ஒத்துழைப்பை பின்தொடர்வதற்கும் இது சாதகமாக அமையவுள்ளது. இந்நிலையில் நியூசிலாந்து 2021 இலங்கையில் ஒரு உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை திறந்துள்ளதுடன் இது இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் ஒரு முக்கிய மைல்கல்லாகவும் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மாகாணத்தின் கடுகண்ணாவை நகரையும் அதனை சூழவுள்ள பகுதியையும் சுற்றுலா தலமாக அபிவிருத்தி செய்ய மத்திய மாகாண சுற்றுலா திணைக்களம் திட்டமிட்டுள்ளது.
மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதன் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பாக மத்திய மாகாண சுற்றுலா திணைக்கள அதிகாரிகளுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்றை நேற்று மேற்கொண்டுள்ளார். இதன் கீழ் கடுகண்ணாவை கல் துளையிடும் தளம், டாசன் டவர், கடுகண்ணாவை விடுதி, கடுகண்ணாவை தொடருந்து அருங்காட்சியகம் மற்றும் உர சேமிப்பு வளாகத்தை சுற்றுலா தலங்களாக அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை முதலிவத்தை கிராமத்தை விருந்தோம்பல் கிராமமாக அபிவிருத்தி செய்வது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
கட்டான போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் 800 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட சுற்றிவளைப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் நேற்று ப்ளூமெண்டல் போலீஸ் பிரிவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கடந்த ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி முதல் கட்டான போலீஸ் நிலையத்திலிருந்து சீதுவை போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலையில் கடமைக்கு சமூகம் அளிக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் பயணித்த மோட்டார் சைக்கிளை நிறுத்துமாறு போலீசார் கட்டளையிட்ட நிலையில் சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளை நிறுத்தாமல் சென்றுள்ளார். பின்னர் போலீசார் அவரை துரத்தி சென்று பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது சந்தேக நபரிடம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில் அவர் நீண்ட காலமாக போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பது தெரிய வந்துள்ளது.
கெட்டிப்புழு பிரதேசத்தில் 13 வயது சிறுமி மர்மமான முறையில் கர்ப்பமான சம்பவம் வைத்தியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது தொடர்பில் வைத்தியர்கள் மற்றும் போலீசார் நேற்று விசேட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பல நாட்களாக வயிற்று வலியால் பாதிக்கப்பட்ட சிறுமி குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குருநாகல் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மகேஷ் குமாரசிங்க தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் நடத்திய பரிசோதனையில் அவர் 2 மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரியவந்தது. இந்த சம்பவம் குறித்து சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்ட போதிலும் அது குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. சிறுமி நிரபராதி என அவரது பெற்றோர் போலீசாரிடம் பலமுறை கூறியுள்ளனர். சிறுமி குளியாப்பிட்டிய சட்ட வைத்தியரிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுமிக்கு உடல் ரீதியான எந்தவொரு தொடுகையிலும் ஈடுபட்டமைக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என தெரிய வந்துள்ளது.
ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் நடுவானில் ராணுவ விமானம் வெடித்து சிதறியதில் ராணுவ தளபதி உட்பட 10 படையினர் பலியாகியுள்ளனர்.
ஆப்பிரிக்க நாடான கென்யாவின் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து படையினர் அங்கு குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பதற்றமான பகுதியை கண்காணிக்க ராணுவ தளபதி உட்பட பலர் விமானத்தில் சென்றனர். ஆனால் அந்த விமானம் நடுவானில் வெடித்து சிதறியது. இதில் மூத்த ராணுவ தளபதி பிரான்சிஸ் ஓஹொல்லா உட்பட 10 இராணுவத்தினர் பலியாகினர். இச்சம்பவத்தை அடுத்து 3 நாட்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
குறித்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்துடன் வடமத்திய, வடமேல், ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என வளிமண்டலியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இந்நிலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறுதியான வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட 3 வருடங்களை 7 வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்களாக அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்தால் புதிய வாகனங்களை விட குறைந்த விலையில் வழங்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.